ஒரு எம்எல் காம்பனண்ட்டில் இதெல்லாம் நம்ம ஓவராலாக பார்த்தது டேட்டா, அந்த டேட்டாவை லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு model, அந்த model கூட மாடலை வர போகிற output. இதுதான் நம்ம கற்றுக்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசிக் ஸ்டெப். இது இது இல்லாமல் there is இதில் வந்து Training and test ரேஷியோன்னு ஒன்று இருக்குது, பேட்ச் சைஸ்ன்னு இருக்குது, learning rate இருக்குது, ஹிடன் லேயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, நியூரான்ஸ் நம்பர் ஆஃப் நியூரான்ஸ்னு ஒன்று இருக்குது, activation சொல்கிறாங்க, regularisation, train and test loss, ஈபோக்குன்னு இருக்குது, அப்புறம் டிஸ்கிரிட்டைசிங் த பவுண்டரி, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ வர எக்ஸாம்பிளை வச்சு நம்ம கற்றுக்கலாம். இந்த இந்த வெப்சைட் வந்து ஒரு நல்ல வெப்சைட்டு. உங்களால் முடிஞ்சதுன்னா இதை நீங்களே போய் பண்ணுற கையை நீங்களே போய் இதில் வேண்டியதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். இந்த எக்ஸாம்பிளில் நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா, let's say இதுதான் வந்து ஸோ இந்த லெஃப்டில் இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல you can choose between different data. இப்போ நம்ம அந்த இடத்துல சூஸ் பண்ண டேட்டா இந்த டேட்டா, அதாவது ஆரஞ்சும் ப்ளூவும் ஒரு ரெண்டு செக்ஷனாக பிரிச்சிருக்கணும். இந்த பக்கம் ஆரஞ்சு, இந்த பக்கம் ப்ளூ அப்படின்றத பார்க்குறோம். இது இது வந்து ரொம்ப சிம்பிள் டேட்டா. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக, அதாவது இந்த மாதிரி ஒரு டேட்டா எடுத்துப்போம். அதாவது இந்த ஏரியாலெல்லாம் ஆரஞ்சாக இருக்குது, இந்த ஏரியாவிலலாம் ஆரஞ்சாக இருக்குது, அதே மாதிரி இந்த ஏரியாலெல்லாம் ப்ளூவாக இருக்குது, இந்த ஏரியாலெல்லாம் ப்ளூவாக இருக்குது. So X one and X two இதுதான் நம்ம கொடுக்குற இன்புட். ஓகேயா? இந்த இன்புட்டை கொடுத்தா இந்த இன்புட்டுக்கு கரஸ்பாண்டிங்காக, அதாவது இப்போ இருக்கிற இந்த நடுவில் இருக்கு தெரியுமா இந்த ஏரியா, இதுதான் வந்து we call it as a model. இந்த மாடலில் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹிடன் லேயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த input will get passed through the various hidden layers and it will produce an output. இந்த output என்னவா இருக்கும்னா it will say எந்தெந்த இடத்துலலாம் நான் வந்து ப்ளூவாக இருக்க போகிறேன், எந்தெந்த இடத்துலலாம் நான் வந்து ஆரஞ்சாக இருக்க போகிறேன் அப்படின்றத கெஸ் பண்ணுறது தான் இந்த output. நம்ம ப்ளூ அண்ட் ஆரஞ்சை எப்படி மேப் பண்ணிக்கலாம்னா, ஒன்று whenever it is one we can say it is blue, whenever it is zero we can assume it is orange. அந்த மாதிரி ஒரு output நம்பர் தான் அதுவும். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இது வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் எனி திங் நம்ம என்ன பண்ணுவோம்னா சும்மா நம்ம ஒரு ஃபன்னுக்கு இதை ரன் பண்ணி பார்ப்போம். அதாவது இதை ரன் பண்ணுறதுன்னா என்னன்னா, இந்த இந்த கிவன் this data, இந்த டேட்டா என்னன்னா X for every X one and X one and X two, இது this is called training data. Training டேட்டானா என்னன்னா இதை வச்சு தான் நம்ம model கற்றுக்கும். இதை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் இது இது இதுக்கு இந்த இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இதை நான் கிளிக் பண்ணேன்னா அந்த மீதி இப்போ புதுசாக காட்டுச்சு இல்லையா, புதுசாக காட்டுறதெல்லாம் வந்து இந்த இந்த model வந்து கற்றுக்காது. இது வந்து புதுசாக நம்ம test பண்ணுறதுக்காக எடுத்து வைக்கப்பட்ட டேட்டா. ஸோ இந்த மாதிரி This is called training data. அதுக்கு மேலேயே we will add the test data. இது ஏன் வந்து இவ்வளோ டேட்டா வருதுன்னா, நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம், we have set ratio of training to test data fifty பர்சன்ட்னு வச்சிருக்கோம். அதாவது நம்மகிட்ட இருக்க முழு டேட்டாவையும் நம்ம பாதி பாதியாக பிரித்து ஐம்பது ப ஐம்பது பர்சன்ட்டை வந்து Training பண்ணுறதுக்காகவும் மீதி இருக்க ஐம்பதை வந்து அந்த டேட்டாவில் டெஸ்ட்டை ரன் பண்ணி நம்ம செக் பண்ண போகிறோம். இது வந்து ஐம்பதுன்னு ஜென்ரலாக வைக்க மாட்டாங்க. யூஸ்வலாக எண்பது டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. Eighty will be used for training, twenty will usually be used for testing. இது ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். பேட்ச் அப்படின்றது என்னன்னா, இப்போ கொடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் இருக்கு இல்லையா, X one and X two, இதை வந்து ஒவ்வொரு தாட்டி Training அப்போ என்ன ஆகும்னா, ஒவ்வொரு டேட்டாவையும் இந்த model இந்த model என்னன்றது நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த மாடலுக்குள்ளார எக்ஸ் ஒன்னையும் எக்ஸ் டூயும் பாஸ் பண்ணி output வரும், ஒரு output. அந்த அவுட்புட்டை என்ன, அது கரெக்டாக நம்மளுக்கு தேவையான அவுட்புட்டாக இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். அந்த அது நம்மளுக்கு தேவையான அவுட்புட்டாக இருந்ததுன்னா அதை நம்ம மாடலை மாற்ற தேவையில்லை, இது தேவை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த model வேலை செய்யுது. பட் let's say அந்த Training டேட்டாவை பாஸ் பண்ணுறப்ப output எனக்கு தேவையான அவுட்புட்டாக வராமல் தப்பான output வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பண்ணணும், என் model உள்ளே இருக்கிற இந்த மாடலோட வெயிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாடலோட வெயிட்ஸை நான் மாற்றணும். அதை மாத்துற மாத்துறப்ப என்ன ஆகும்னா, அது அது ஒவ்வொரு ஒவ்வொரு இன்புட் கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு இன்புட்டுக்கும் என்னோட அவுட்புட்டை என்னோட மாடலோட வெயிட்ஸை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வருவேன். அப்போ ஒவ்வொன்றா இன்புட்டு கொடுத்து அந்த இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னோட வெயிட்டை மாற்றிக்கிட்டு இருந்தேன்னா that is called என்னோட பேட்ச் சைஸ் சைஸ் வந்து ஒன்றுன்னு அர்த்தம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று ஒன்றா கொடுக்கறதுக்கு பதிலாக நான் வந்து என்ன பண்றேன், பத்து பத்து டேட்டாவாக கலெக்ட் பண்ணி ஒரே சமயத்தில் பத்து டேட்டாவை கொடுத்து அந்த பத்துக்கும் output என்னன்றதை பார்த்து அந்த பத்தோட அவுட்புட்டோட எரரை ஆவரேஜ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி என்னோட மாடலை மாத்துறேன். இந்த மாதிரி ஃபார்வர்டு இந்த மாதிரி ஒரு இன்புட்டை கொடுத்து அது output ப்ரெடிக்ட் பண்ணுது இல்லையா, that is called a forward pass. அந்த output ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எரரை வச்சு பேக் பேக் ப்ராபகேட் ஆகி ஒரு எரர் என்னோட வெயிட்ஸ் எல்லாம் மாறுது இல்லையா, that is called back propagation. And so this is called a forward pass and a back propagation. இந்த forward pass and back ப்ராபகேஷனுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த நடுவில் இருக்க மாடலோட வெயிட் எல்லாம் மாறிடும். Model வெயிட் என்னன்றதை நான் அடுத்தது சொல்ல வரேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் சென்டிங் ஒன் ஒவ்வொரு டேட்டாவும் அனுப்புறதுக்கு பதிலாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டேட்டாவை கலெக்ட் பண்ணி ஒன்றா அனுப்பி ஒன்றா வாங்க பண்றது பேர் வந்து அந்த மாதிரி ஒன்றா அனுப்புற சைஸ் வந்து பேட்ச் சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ என்கிட்ட நூறு டேட்டா இருக்குன்னா நான் அதோட பேட்ச் சைஸ் டென் அப்படின்னு வச்சேன்னா இப்போ என்ன ஆகுது, நூறை நான் வந்து பத்து பத்தா பிரிச்சேன்னா ஒரு பத்து பத்து தாட்டி நான் அதை உள்ளார அனுப்பிச்சு வெளில எடுத்தேன்னா என்னோட எல்லா Training டேட்டாவும் உள்ளார போயிட்டு வெளில வந்தது. இந்த மாதிரி எல்லா ட்ரெ ஒரு ஹோல் Training டேட்டாவும் உள்ளார போயிட்டு வெளில வந்ததுன்னா that is called epoch.
அந்த epoch என்னன்னா, ஒரு தாட்டி என்னோட ஹோல் Training டேட்டா செட்டும் என்ன நெட்ஒர்க் வழியா உள்ளார போயிட்டு அதுக்கப்புறம் அந்த நெட்ஒர்க் அதை அடாப்ட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வெளில வருது இல்லையா? இந்த மாதிரி உள்ளார போயிட்டு வெளில வர்றது பேர் வந்து that is called epoch. So இப்போ ஃபன்னுக்கு இப்போ will just run this whole stuff, we will see how இந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு இந்த நடுவில் வந்து ஒரு model, ஏதோ ஒரு model இருக்கு, அந்த மாடலுக்கு இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ என்ன ஆகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த இன்புட், அதாவது எக்ஸ் ஒன் அப்படின்றது வந்து இப்போ இது minus six to plus six, அதே மாதிரி எக்ஸ் டூன்றது இங்கே minus six to plus six. இந்த மாதிரி இன்புட்டை கொடுத்து இந்த மாதிரி டேட்டா செட்டை கொடுத்தா it is it is trying to find இந்த மாதிரி ஒரு பவுண்டரி. இந்த இடத்துலலாம் இந்த இந்த ப்ளூ கலர்ல இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா output வந்து ஒன்னா இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கிற இடத்துல எல்லாம் output வந்து மைனஸ் ஒன்னா இருக்கும். இது வந்து கிளாசிஃபிகேஷன் அப்படின்றதுனால. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு, இப்போ நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இது இப்போ வி இந்த இடத்துல we see both something called test loss and training loss. Test லாஸ்ன்றது, so Training லாஸ்ன்னு என்னன்னா நம்ம கொடுத்த Training டேட்டா செட்டுக்கு இது இந்த இந்த ஒன் அண்ட் ஜீரோ ப்ரெடிக்ட் பண்ணுது இல்லையா? இந்த மாதிரி one and one and zero predict பண்ணுறதுனால வர எரர். சில இப்போ இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே you see orange, அதாவது இங்கே வந்து ஆரஞ்சு இருக்கு, ஆனாலும் அந்த இடத்துல ப்ளூவாக தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ இருக்கு, ஆனால் அந்த இடத்துல ஆரஞ்சாக ப்ரெடிக்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் தான் எரர். இந்த மாதிரி எரர் வர்றதுக்கு அந்த வேல்யூ என்ன அப்படின்றத தான் வந்து இந்த இந்த இது சொல்லுது. அதே மாதிரி இந்த கிராஃப்ல பார்த்தீங்கன்னா இந்த கீழே போத லைன் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இருக்கே, கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இந்த இதுல இந்த கிரே கலர்ல இருக்கிறது வந்து is called Training loss. இந்த பிளாக் கலர்ல இருக்கிறது பேர் test loss. Test லாஸ்ன்றதுனா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி when the new இதுல வந்து நம்ம ஷோ test டேட்டா சொன்னோம் இல்லையா, இந்த test டேட்டாவை இந்த ஸோ test டேட்டா வந்து மாடலாக மாத்தாது. Training பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தாட்டி அந்த test டேட்டாவை உள்ளார அனுப்பிச்சு பார்ப்பாங்க. அப்போ அதுக்கான அதுக்கு அது எவ்வளோ loss ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தா அது வந்து point two seven three while training loss. இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா Training loss கம்மியாக இருக்கு, test loss கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அது எல் இது ஜென்ரலாக மாடலில் அதுதான் அப்படிதான் இருக்கும். ஏன்னா ட்ரெயின் பண்ணுற விஷய மாதிரியே டெஸ்ட்டும் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அது பிரச்சனையே இல்லைல்ல. சம்டைம்ஸ் டெஸ்ட்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதே ட்ரெயினில் இருக்க டேட்டா மாதிரியே இருக்காது. இப்போ இதில் வந்து now let's come into the main thing which is which we call as model. இந்த மாடல்ன்றது என்னன்னா, இந்த ரெண்டு இன்புட்டை எடுக்குது இல்லையா, இந்த ரெண்டு இன்புட்டும் நடுவில் ஃபர்ஸ்ட் இதுல ரெண்டு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இந்த இந்த பர்டிகுலர் model இருக்கு. இந்த model பேர் என்னன்னா மல்டி மல்டி லேயர் பெர்செப்ட்ரான் அப்படின்வாங்க. ஒரு பெர்செப்ட்ரான் அப்படின்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு டப்பா இருக்கு இல்லையா, இந்த ஒரு டப்பா is called a perceptron. அது என்ன பண்ணும்னா, மல்டிபிள், அதாவது எக்ஸ் ஒன் எக்ஸ் டூன்ற ஒரு ரெண்டு இன்புட்டை வாங்கி அந்த இன்புட் ரெண்டுத்துக்கும் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி அந்த மல்டிப்ளை பண்ற வெயிட்ஸ் பேர் டபிள்யூ ஒன் அண்ட் டபிள்யூ டூன்னு வச்சுக்கிட்டா, அதுக்கப்புறம் it will pass through a activation layer. அதாவது ஒரு நான் லீனியாரிட்டின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்க இங்க நம்ம யூஸ் பண்றது டேன் ஹெச். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வார்த்தைகளாக சொல்லிடுறேன். அதை அதை நீங்க இன்னும் கொஞ்சம் கூகுள் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் இன்னும் புரியும். பட் இது என்னன்னா, ஒரு நியூரான், ஒரு பெர்செப்ட்ரானோட வேலை என்னன்னா, ஒரு ரெண்டு வர இன்புட்டை ஒரு ஒரு வெயிட்ஸால் வெயிட்டால மல்டிப்ளை பண்ணி ஒரு நான் லீனியாரிட்டி. இங்கே வந்து நான் லீனியாரிட்டின்றது என்னன்னா, இப்படி மல்டிப்ளை பண்ற வெயிட் வந்து will be linear output. அந்த லீனியர் அவுட்புட்டை ஒரு நான் லீனியாரிட்டி இங்க வந்து டேன் ஹெச்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் வழியா பாஸ் பண்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நான் லீனியாரிட்டியும் ஒரு லீனியர் லே லீனியர் அவுட்புட்டையும் சேர்த்து வர்றது தான் ஒரு பெர்செப்ட்ரான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு பர்செப்ட்ரான் ஒரு ஒரு perceptron is called a neuron. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாடல்ல ரெண்டு ஹிடன் லேயர் இருக்கு. ஒவ்வொரு ஹிடன் லேயர்லயும் சில நியூரான் இருக்கு. இந்த மாடல்ல பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹிடன் லேயர்ல நாலு நியூரான் இருக்கு, செகண்ட் ஹிடன் லேயர்ல வந்து ரெண்டு நியூரான் இருக்கு. இந்த ஹிடன் லேயரை நீங்க குறைக்கலாம், ஒரு மினிமம் ஒரு ஹிடன் ஜீரோ ஹிடன் லேயர்ஸ் கூட வைக்கலாம். ஆனா ஒரு ஹிடன் லேயர் இருந்தாதான் கொஞ்சம் நல்லா உங்களோட model வந்து அட்லீஸ்ட் நல்லா வேலை செய்யும். ஜீரோ இருக்கிறப்ப ரொம்ப சரியான வேலை செய்யாது. ஸோ நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஹிடன் லேயர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஹிடன் லேயர்ல எவ்வளோ நியூரான் இருக்குன்றதையும் நீங்க டிசைட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஹிடன் லேயர்ல அஞ்சு நியூரான் வச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு மாடலுக்கு இந்த இந்த மாடலுக்கு இன்புட் வந்து ஒரு activation லேயர்னு சொல்லுவாங்க. அது இங்க டேன் ஹெச்சா வச்சிருக்கோம். இதை நம்ம ரெலுவா மாத்தலாம், டேன் ஹெச்சா மாத்தலாம், சிக்மாய்டுன்னு மாத்தலாம். லீனியர் வச்சீங்கன்னா உங்களோட நியூ நீங்க அதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. But linear will not give a good output. அது ஏன்றது உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா கமெண்ட்ல அதை பத்தி ஏன்னு நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக கொடுங்க. சிக்மாய்டுன்றது இன்னொரு கைண்ட் ஆஃப் activation. அதுக்கப்புறம் இந்த learning ரேட்டுன்றது will tell you back ப்ராபகேஷன்ல எப்போ எவ்வளோ உங்களோட வெயிட்ஸை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேல்யூ வந்து learning rate. அதே மாதிரி there is something called regularization.
அந்த ரெகுலரைசேஷனுக்கு ஒரு learning rate இருக்கு. இது இது எல்லா இந்த இது இதோட சிக்னிஃபிகன்ஸை பற்றி நம்ம வந்து இன்னும் வந்து அடுத்தடுத்த அடுத்த ஒரு செக்ஷன்ல இந்த நியூரல் நெட்ஒர்க்கான ப்ராப்ளம்ஸை பற்றி படிப்போம். அதை நம்ம பற்றி படி அதை இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக படிக்கலாம். இதுலேயே வந்து கிளாசிஃபிகேஷனும் இருக்குது, ரிக்ரெஷனும் இருக்குது. ரிக்ரெஷன் ப்ராப்ளம் இதே மாதிரி நம்ம கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ரிக்ரெஷனுக்கும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறதா இருந்தால் நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் கூட பண்ணி பார்க்கலாம். ஒரு Machine learning model இருக்குது. அந்த Machine learning மாடலில் ஒரு Machine learning Training செஷன்னா என்ன அப்படின்றத கற்றுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பண்ணோம். அந்த Training செஷனுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேட்டா செட். அந்த டேட்டா செட்டு தான் இங்கே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேட்டா செட்ஸை நீங்கள் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் first. Second, training and test ratio. Training and test ரேஷியோன்றது இங்கே இருக்குது. இந்த training and test ratio will tell you எவ்வளோ டேட்டா உங்களுக்கு ட்ரைனிங்க்கு யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ டேட்டா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது. Second, batch size. Batch சைஸ்ன்றது இங்கே இருக்குது. இதை நம்ம வந்து பத்து வச்சிருக்கலாம், இதை ஒம்பது ஆக்கலாம், ஏழு ஆக்கலாம், எட்டு ஆக்கலாம், பன்னெண்டு, பதிமூணு, இருபது. இது திஸ் இது வந்து எதுக்குன்னா உங்கள் உங்கள் ட்ரைனிங்கில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஈப்போக்கில் எவ்வளோ சின்ன ஒவ்வொரு டேட்டா எவ்வளோ டேட்டா வந்து ஒரு ஒரு ஃபார்வர்ட் பாஸுக்கு அனுப்புகிறோம். Forward and backward pass. இந்த backward pass is called back propagation. இந்த ஃபார்வர்ட் அண்ட் பேக் பேக்வேர்ட் பாஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் டேட்டா அனுப்புகிறோம் அப்படின்றது தான் பேட்ச் சைஸ். அது இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் எதை பற்றி பார்த்தோம்? Learning rate. Learning ரேட்டுன்றது என்னென்னா இங்கே இருக்குது. இது வந்து என்னென்னா உங்கள் நம்ம ஒரு மாடலில் இருக்க அந்த ஹிடன் லேயர் பார்த்தோம் இல்லையா, ஹிடன் லேயர் நியூரான் எல்லாம், இந்த ஹிடன் லேயர் நியூரானுக்கு எல்லாமே will have its own weights. இந்த வெயிட் எல்லாத்தையும் எவ்வளோ மாற்றலாம் அப்படின்றத வந்து இந்த learning rate கண்ட்ரோல் பண்ணுது. இதை நான் ரொம்ப அதிகமாக வச்சேன்னா என்ன ஆகும்னா, ஒவ்வொரு தாட்டி ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்ட் பாஸ் போகிறப்ப அந்த வெயிட்ஸ் எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக மாறும். இதே வந்து லேர்னிங் ரேட்டை ரொம்ப கம்மியாக வச்சேன்னா ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்ட் பாஸ் அப்போ அந்த அந்த வெயிட் வேல்யூலாம் ரொம்ப ஸ்லோவாக மாறும். அதாவது இந்த learning rate will will decide how fast your model learns. Hidden layer hidden layer will tell you how complex your model is. உங்க மா உங்க மா நம்ம இதை அதை வந்து இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணலான்றதை நம்ம இங்கே பார்த்தோம். இப்போ இந்த ஹிடன் லேயரை வந்து நீங்கள் நிறைய ஆக்க ஆக்க it will நீங்கள் வந்து நிறைய லேயர் ஆட் பண்ணிக்கிட்டே போறீங்கன்னு அர்த்தம். அப்படி ஆட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா அப்பதான் வந்து இப்போ இது இப்போ நம்ம டீப் லேர்னிங்ன்ற வார்த்தை வந்து இதுல இருந்து தான் வந்தது. இப்போ நிறைய ஹிடன் லேயர் இருந்ததுன்னா அந்த network is called deep neural network. So hidden layer அதிகமாக்க அதிகமாக்க உங்களோட உங்களோட நெட்ஒர்க்கோட டெப்த் அதிகமாகுது. அதே மாதிரி the number of neurons, ஒவ்வொரு ஹிடன் லேயர்லையும் இருக்கிற நியூரானை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்க நியூரல் நெட்ஒர்க்கோட வித்து வந்து வித் ஆர் ஹைட் வந்து அதிகமாகுது. ம் யூஸ்வலி இது ரெண்டு வந்து these two will decide உங்க model வந்து எவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்குன்றது. இது ரெண்டு அதிகமாக இருந்ததுன்னா உங்க model ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குன்னு அர்த்தம். இது ரெண்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா உங்க model ரொம்ப சிம்பிளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். activation activation நம்ம வந்து இங்கே இப்போ வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு நியூரான்லையும் ஒரு நான் லீனியாரிட்டி இருக்கு. அந்த non linearity is controlled by this. அது வந்து ரெலுவா இருக்கலாம், டேன் ஹெச்சா இருக்கலாம், சிக்மாய்டா இருக்கலாம். அடுத்தது என்ன இருக்கு? ரெகுலரைசேஷன். நம்ம வந்து மாடலை ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆக்க ஆக்க we want to sometimes என்னன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்ததுன்னா உங்கள் model will over fitting, under ஃபிட்டிங்னு சில ப்ராப்ளம்லாம் வரும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இந்த ரெகுலரைசேஷன். இதை பற்றி பின்வரும் வீடியோவில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். Thank you மக்களே.